தம்பி உண்டிட்ட ஒரே ஒரு ஹெல்மெட் தானே போட சொன்னாங்க அதுக்கு ஏன் இவ்வளவு கோவப்படுற ஐயா உயர் நீதிமன்ற உத்தரவு படி ஹெல்மெட் வேட்டையாடும் காவல்துறையின் கண்டிப்பு மேலும் விரிவடைய விரும்புகிறேன் ஆனால் ஒரு இந்திய குடிமகனாக எனக்கு சில கேள்விகள் இருக்கிறது கேட்கலாமா ஜட்ஜ் ஐயா ஓ தாராளமா கேட்கலாமே ஐயா பஸ்ஸில் பயணம் செய்ய ஐம்பத்து ஐந்து பேருக்கு மட்டுமே லைசன்ஸ் தரப்படுகின்றது ஆனால் சராசரியாக நூற்று பத்து பேர் வரை திணிக்கப்படுகின்றனர் படிக்கட்டில் மட்டும் பதினெட்டு பேர் தொங்கவிடப்படுகின்றனர் ரயிலில் ஒரு பேட்டிக்கு எழுபத்து இரண்டு பேர்தான் ஆனால் பயணம் ஒவ்வொரு பத்திரப்பதிவு அலுவலகத்திலும் லஞ்சம் கொடுக்காமல் வேலை முடியுமா ஓவர்லோடு கேஸ் போட்டால் லாரி பஸ் ஒரு நாள் கூட ஓடாது ஷேர் ஆட்டோவில் இருபத்தி ரெண்டு பேரை ஏத்துறாங்க அதை தடுக்கலாமே அரசு கேபிள் டிவி கட்டணம் எழுபது ரூபாய் கேள்வி கேட்டா படம் தெரியுமா மக்களுக்கு அதை தடுக்கலாமே நம்ம பாயிண்ட் டு பாயிண்ட் எல்எஸ்எஸ் எக்ஸ்பிரஸ் பஸ்ஸின் கட்டண கொள்ளையை இரண்டே நாளில் அரசு தடுக்கலாமே ஸ்டாம் பேப்பர் இருபது சதவீதம் அதிக விலை கொடுக்கணும் ஒரு நாள் போதுமே தடுத்து விடலாம் பாவம் அப்பாவி பொதுமக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க ஃபர்ஸ்ட்டில் ரெண்டு ரூபாய் சில்லறை வாங்காமல் இறங்கக்கூடாதுன்னு தூங்காமையே சின்ன நம்ம பொதுஜனம் அதை தடுக்கலாமே முப்பது ரூபாய் டிக்கெட் தொண்ணூறு ரூபாய் ஆன்லைன் புக் செஞ்சால் மேலும் இருபது ரூபாய் கொடுக்கணும் இதுக்கு சைபர் க்ரைமில் கேஸ் போடலாமா தியேட்டர்காரன் மேலே தம்பி தம்பி போதும்மா ஐயா இன்னும் முடிக்கல ஹெல்மெட் அணியாவிட்டால் ஆவணங்கள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்படுமாம் எப்படிப்பட்ட கேப் மாறித்தனம் மற்றும் மொள்ளமாரித்தனம் ஆனால் இவர்கள் ஊழல் செய்து சிக்கிய மந்திரிகளின் சொத்துக்களை மற்றும் ஆவணங்களை பறிமுதல் செய்ய மாட்டார்கள் பல மாடி கட்டிடங்கள் இடிந்து பல பேர் பலியாகினாலும் கட்டுவதற்கு உரிமம் கொடுத்த அதிகாரிகளின் ஆவணங்களை பறிமுதல் செய்ய மாட்டார்கள் தவறான மருத்துவத்தால் பல பேர் பலியாகியும் மருத்துவம் கொடுத்த மருத்துவர்களின் சான்றிதழ்களை பறிமுதல் செய்ய மாட்டார்கள் ஆற்று மணலை கொள்ளையடிப்பதற்கு உடந்தையாக செயல்படும் வருவாய்த்துறை அதிகாரிகளின் பதவிகளை பிடுங்க மாட்டார்கள் மலைகளை காணாமல் போகும் அளவிற்கு கனிமவள கொள்ளைக்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகளின் சான்றிதழ்களை பறிமுதல் செய்ய மாட்டார்கள் ஆனால் மறந்து வீட்டில் விட்டு விட்டு போய்விடும் ஹெல்மெட்டுக்காக உங்கள் இருசக்கர வாகனத்தின் ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்படுமாம் இதைத்தான் ஐயா எங்க ஊருல கேனப்பய ஊர்ல கிருக்கு பய நாட்டாமை பண்ணானாம் என்று சொல்வார்கள் தம்பி முடிஞ்சுதா இல்லை ஐயா ஹெல்மெட் விஷயத்தில் கடுமையாக நெருக்கடி கொடுக்கும் நீதியரசர்களே காவல்துறையினரே உங்களிடம் சாமானிய மக்களில் ஒருவனாக சில கேள்விகள் கேட்க ஆசைப்படுகிறேன் ஹெல்மெட் அணியாமல் வந்த கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பேர் வரை வழக்கு பதிவு செய்து வாகனங்களை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் அலைய வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே புகை பிடித்தால் மரணம் நிச்சயம் என்று தெரிந்தும் அதில் கருகிய நுரையீரல் படத்தை மட்டும் போட்டுவிட்டு விற்பனை செய்ய அனுமதி அளித்துள்ளது சரியா குடி பழக்கம் உயிருக்கும் வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு என்று அச்சிற்றுவிட்டு அதை அரசாங்கமே விற்பனை செய்வது நியாயமா நீங்கள் தீர்த்து வைக்க வேண்டிய கோடிக்கணக்கான வழக்குகள் நிலுவையில் இருக்கும்போது போது சாமானிய மக்களை வாட்டி வதைக்கும் இந்த வழக்குகள் அவசியம்தானா தமிழகத்தில் உள்ள அனைத்து சாலைகளும் தரமானதாக உள்ளது என்று உங்களால் உத்தரவாதம் அளிக்க முடியுமா நீதிபதிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பத்து நாட்களுக்கு ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனங்களில் வலம் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி காட்ட முடியுமா ஹெல்மெட் என்பது அவசியம்தான் இல்லை என்று மறுக்க முடியாது அது நெடுந்தூர பயணங்களில் நெடுஞ்சாலையில் செல்பவர்களுக்கு பொருந்தும் ஆனால் இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் நகரவாசிகளை ஏதோ குற்றவாளிகளை பிடிப்பது போல் விரட்டி விரட்டி பிடிப்பதுதான் உங்களுடைய விருப்பமா சமீபத்தில் ஹெல்மெட் அணியாத ஒருத்தரை ஒரு காவலர் விரட்டி அந்த இரு சக்கர ஓட்டுநர் விபத்தில் சிக்கி பலியானார் இந்த சட்டம் அமலுக்கு வந்தபின் இதுவரை ஹெல்மெட் அணிந்தும் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் சாலை விபத்தில் பலியாகி உள்ளார்களே அதற்கு என்ன விளக்கம் தரப்போகிறீர்கள் சாலை விதிமுறைகளை பற்றிய தகவல்களை பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் கட்டாய பாடமாக கொண்டு வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தலாமே ஹெல்மெட் அணிவதால் சிலருக்கு வியர்வை அலர்ஜி தலைவலி முடி கொட்டுதல் தலையில் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறது கொலை கொள்ளை வழிபரி செய்யும் சமூக விரோதிகளுக்கு சாதகமாக அமைகிறது ஹெல்மெட் அணிவதன் அவசியத்தை மட்டும் வலியுறுத்தி விட்டு போகலாமே நீத்தேன் ஹை கார்பன் நியூட்ரினோ இவையெல்லாம் எதற்காக வண்டி ஓட்டுபவர்களுக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு ஏன் இப்பொழுது சொல்லுங்கள் ஹெல்மெட் அணிவதை நீங்கள் கட்டாயப்படுத்துவது எந்த வகையில் நியாயம் கேஸ் நான் ஒரு ரெண்டு நாள் லீவ் எடுத்துக்கிறேன் நீ போபா ராசா